வணக்கம் நேர்களே, நாம் இப்பொழுது பார்க்கவிருப்பது 100 ஆண்டு வாழ வைக்கும் 108 அம்மன்கள் வரலாறும் சிறப்பு பூஜை முறைகளும். முதலாவதாக மதுரை மீனாட்சி அம்மன் பற்றிய வரலாறு. கிபி 5ஆம் நூற்றாண்டில் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னனான மலையத்வஜ பாண்டிய மன்னன் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு கோவிலை கட்டினார். இக்கோவில் கட்டப்பட்டுள்ள இடத்தில்தான் முன்பு ஸ்ரீ இந்திரதேவன் சிவலிங்கம் ஒன்றை வைத்து பூஜித்து வந்தார். மீன் போன்ற கண்களை உடையவள் என்பதால் மீனாட்சி என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஆக்ஷி என்று சொல்லுக்கு சமஸ்கிருதத்தில் கண்கள் என்று அர்த்தம். ஸ்தல விருட்சம் கடம்ப மரம். சிறப்பு மதுரை மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரம்மாண்டமான இத்திருக்கோவிலில் மிகுந்த புனித ஸ்தலமாக கருதப்படுகின்றது. மீனாட்சி அம்மனுக்கு பச்சை நிற பட்டு விசேஷமாக கருதப்படுகிறது. வருடந்தோறும் நடைபெறும் சித்திரை திருவிழாவில் மீனாட்சி திருக்கல்யாணம் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மீனாட்சி திருக்கல்யாணத்தின் போது வழங்கப்படும் திருமாங்கல்ய கயிற்றை கன்னிப்பெண்கள் பக்தியுடன் பெற்றுக்கொண்டால் விரைவில் திருமண வாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். பரிகாரம்: புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மீனாட்சி அம்மனை தரிசித்து வந்தால் நம்முடைய வேண்டுதல் எளிதில் நிறைவேறும். மீன் எப்படி தன் குஞ்சுகளை உணவிட்டு காக்கின்றதோ அதை போன்று தன்னை நாடி வரும் பக்தர்களை காத்து அம்மாவை போல் அரவணைப்பாள் என்பதால் நாம் மீனாட்சி அம்மா என்றே இவரை அன்புடன் அழைக்கின்றோம். வழித்தடம்: இக்கோவில் மதுரை மாநகர பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து மிக அருகில் அமைந்துள்ளது. நேர்களே, நன்றி, வணக்கம்.